மகாராஷ்டிராவில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நாளை நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இன்று ஆளும் பாஜகவின் ஒரு மூத்த நிர்வாகி பணம் பட்டுவாடா செய்யும் பொழுது கையும் களவுமாக பிடிபட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நல நலச்சோப்ரா தொகுதியின் வேட்பாளர் ராஜன் நாயக்கத்திடம் பணம் தர வந்தபோது பகுஜன் விகாஸ் அகா அகாலிதள அந்த வேட்பாளர் தாக்கரிடம் அவர் சிக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களை ஒரு இடத்தில் அமர்ந்து அந்த சம்பந்தப்பட்ட வேட்பாளரிடம் பாஜக பொதுச் செயலர், அதாவது மகாராஷ்டிராவின் பாஜக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வினோத் தாவ்டே வந்து அவருடைய அந்த பிஜேபி வேட்பாளரிடம் ஐந்து கோடி ரூபாய் அங்கு ரொக்கமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் எனவும் எழுதப்பட்ட ஒரு கடிதமும் இருந்திருக்கிறது இருந்திருக்கிறது. இந்த இரண்டையுமே கைப்பற்றிய அந்த மாற்றுக் கட்சி வேட்பாளர் உடனடியாக காவல்துறைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தகவல் கொடுத்திருக்கிறார். இதனையடுத்து அனைவரும் அங்கு வந்த நிலையில்தான் அந்த விஷயம் வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக அங்கு ரொக்கமாக இருந்த ஐந்து கோடி ரூபாய் பணமும் அதே போல யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த கடிதமும் வந்து தற்போது போலீசார் போலீசார் வசம் சென்றிருக்கிறது. தொடர்ந்து அந்த பாஜக போலீசார் வினோத் தாவ்டே மீது வழக்கு பதிந்துள்ள பதிந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது காவல்துறை. இந்த விஷயம் தொடர்பாக எதிர்கட்சிகள் தேர்தல் ஆணையத்திடம் முறையிட இருக்கிறது. குறிப்பாக இந்த மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்தவரை மிகவும் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் பாஜக கூட்டணி இருக்கிறது. அதாவது பாஜக கூட்டணியும் சரி, எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியும் சரி, இரண்டும் சமபலத்தில் மோ மோதிக்கொண்டிருக்கின்றன, சமபலத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பிரதமர் மோடி, அதே போல காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தி போன்ற முக்கிய தலைவர்கள் அங்கு முகாமிட்டு நேற்றைய நேற்றுதான் அங்கு பிரச்சாரமும் ஓய்ந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த ஒரு மிகப்பெரிய தொகை என்பது வாக்காளர்களுக்கு கொடுக்க இருந்த மிகப்பெரிய தொகை வந்து அங்கு மாற்ற அங்கு கைப்பற்றப்பட்டிருப்பது ஒரு மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் இது போன்ற சூழ்நிலைகள் இதுவரை, அதாவது பணப்பட்டுவாடா என்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்த சூழ்நிலைதான் தற்போது இந்த விஷயம் மூலம் அது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த பண பட்டுவாடா குறித்து எதிர்க்கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தில் உடனடியாக முறை இன்னும் சற்று நேரத்தில் முறையிட இருப்பதாக சொல்லப்படுகிறது.